வணக்கம், welcome to Tiruchendur Sundar. இன்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில நம்மளோட சப்ஸ்கிரைபர் மற்றும் ஃபாலோவர்ஸ் வந்து என்னென்ன கேள்விகள் கேட்க போறாங்கன்னு சொல்லி தான் வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஒரு காலர் லைன்ல வராங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லி கேட்போம். சார் வணக்கம்.
சார் சு- ஆ, சுந்தர் சாருங்களா?
ஆமாம் ஆமாம், சுந்தர் சுந்தர் தான் சார் பேசுகிறேன் சார். நீங்கள் எங்கேருந்து பேசுறீங்க சார்? உங்கள் பேர் என்ன சார்?
சார் என் பேர் கார்த்திகேயன் சார்.
ஆ ஆ
நம்ம இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பார்த்துட்டு இப்போ கிளம்புறோம் சார் திருச்செந்தூர்.
சரிங்க சார், சரிங்க சார்.
இப்போ கூ கூட்டம் கூட்டம் எப்படி சார் இருக்கு? கூட்டம் ஃபுல்லாக இருக்கா
கூட்டம் நல்ல கூட்டமாக தான் சார் இருக்கு. நீ காலையில் வீடியோ பார்க்கலையா சார்?
சார்? இப்போ அதான் வீடியோ பார்த்து தான் கூப்பிட்டேன் சார் உங்களை.
சரி சரி சரி, சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள். எப்படியும் அஞ்சு மணி ஆயிடுச்சு சார். அஞ்சு மணிக்கு மேலே தான் ஃப்ரீ, அஞ்சு மணிக்கு மேலே ஃப்ரீயாக இருக்கும்.
இல்லை சார், நான்
ஆமாம்,
அஞ்சு மணிக்கு மேலே, அதான் சார் அஞ்சு மணிக்கு மேலே வந்துடுவோம் சார்.
ம் கண்டிப்பாக ஃப்ரீயாக தான் சார் இருக்கும்.
சரிங்களா சார்? சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
ஓகே.
நீங்கள் சார், நீங்கள் அங்கே இருப்பீங்களா சார்?
இல்லை சார், இல்லை சார், நான் காலைல வந்துட்டு போயிட்டேன்னா அதுக்கப்புறம் நான் வந்துடுவேன் சார். அப்புறம் நாளைக்கு மறுநாள் தான் போகணும். ஒரு காலர் லைனில் வராங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க சொல்லி கேட்போம். சார் குட் மார்னிங், வணக்கம். சொல்லுங்கள் சார்.
ஹலோ. ஆ வணக்கம் வணக்கம் சார். நான் ஆனந்தகுமரன் சொல்லிட்டு அஹ், சென்னையிலேருந்து பேசுகிறேங்க.
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார்.
அவுட்டரில் செங்கல்பட்டில் இருக்கேன். ஆக்சுவலாக வந்து இப்போ நாலு பேர்த்துக்கு வந்து அபிஷேகத்துக்கு புக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணேன்.
சரிங்க சார்.
பட் என்னாச்சுன்னா ஒரு மூணு பேர்த்துக்கு தான் புக் ஆக முடிஞ்சது. ஒரு ஆளுக்கு புக் ஆகலை. நான் டுவெண்ட்டி சிக்ஸ்த்து ட்ராவல் பண்ணலான்ட்டு இருக்கேங்க. டுவெண்ட்டி செவன்த்து தர்ஷன்.
டுவெண்ட்டி சிக்ஸ்த்து.
ஆமாம், டுவெண்ட்டி செவன்த் மார்னிங் ஆறு மணி அபிஷேகத்துக்கு புக் பண்ணேன்.
ஆ சரிங்க சார், சரிங்க.
அஹ் அந்த நாலாவது ஆள் மட்டும் எப்படி கொஞ்சம் ஏதாவது ஆப்ஷன் இருக்கா, ஏதாவது அவங்களே கூட்டிகிட்டு போறதுக்கு? அதுக்காக தான் கேட்குறேன்.
டுவெண்ட்டி செவன்த்துனா நவம்பர் டுவெண்ட்டி செவன்த். ஆமாம், நவம்பர் டுவெண்ட்டி செவன்த் தான் எடுக்க முடியும்.
ஆமாங்க.
ஆமாம், சாரி சார், ஒரு நிமிஷம் அப்படியே லைனில் இருக்கு.
ஆமாங்க.
சொல்லி பார்த்தீங்கன்னா சார், இங்கே ஆஃப்லைனில் டிக்கெட் உண்டு. இப்போ நீங்கள் கரெக்டாக ஒரு அஞ்சு மணிக்கு போயிருங்க. அந்த சண்முக விலாசம் ஆக்சுவலி காலையில் ஆறு மணிக்கெலாம் வந்து ஒரு அஞ்சு மணிக்கே போயிடணும் ஸ்பாட்டுக்கு, சரிங்களா?
சரிங்க. ச சரிங்க சரிங்க.
அங்கே போனால் அந்த டிக்கெட்டை காமிச்சிங்கன்னா டேரெக்டாக உங்களை அலோவ் பண்ணிடுவாங்க. அங்கே உள்துறை அலுவலகத்தில் இந்த மாதிரி மூணு டிக்கெட் ஆன்லைன் புக் பண்ணியிருக்கோம், இன்னொரு பர்சன் வர்றாங்க
சரிங்க.
அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி கேளுங்க ஆஃபீஸில் உள்ள. அந்த ஆஃபீஸெல்லாம் கடந்து தான் நீங்கள் உள்ள தரிசனத்துக்கு உள்ளே போவீங்க.
சரிங்க.
இந்த மாதிரி மூணு டிக்கெட் எடுத்துருக்கோம், இன்னும் ஒரு டிக்கெட் எங்களுக்கு வேணும்.
சரிங்க.
ஏன்னா ஆமாம், அவைலபிள் மேக்ஸிமம் அவைலபிள் அவைலபிள் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
ம்.
கன்ஃபார்மாக சொல்ல முடியாது.
சரிங்க.
இருந்தாலும் சண்முக விலாசத்தில் உள்துறை அலுவலகம்னு சொல்லுவோம். அதில் நீங்கள் கேட்டு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், கிடைச்சதுன்னா போக முடியும். இல்லைன்னா அலோவ் பண்ணுவாங்க, ரெக்வஸ்ட் பண்ணி பாருங்கள் சார். கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி ஜாஸ்தி உண்டு சார்.
சரிங்க, சரி சார்.
ம் ஒரு காலர் லைனில் வராங்க, அவங்க என்ன சொல்லலாம் சொல்லி கேட்போம்.
Okay sir, okay.
Good morning.
Hello.
ஆ வணக்கம் மேடம்.
ஆ வ- வணக்கம் சார். இது காலைல எத்தனை மணிக்கு சார்?
எங்கேருந்து பேசுகிறீங்க மேடம்? உங்கள் பேர் என்ன மேடம்?
நான் வந்து சிவகங்கையில வந்து திருப்பத்தூர் பக்கத்துல இருந்து பேசுறேன் சார்.
சொல்லுங்கள் மேடம், உங்கள் பேர் என்ன மேடம்?
என் பேர் கயல்விழி.
கயல்விழி, சொல்லுங்கள் கயல்விழி மேடம்.
இது ஞாயிற்றுக்கிழமை தோதுக்கு வரலாமா? எங்களுக்கு அப்பதான் டைம் கிடைக்குது.
ஓகே, ஞாயிற்றுக்கிழமை எப்பயும் போல நல்ல கூட்டமாக தான். அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஆயிரும் தரிசனம் பண்ணுறது.
ஆ இல்ல ஏர்லியா வந்துட்டா ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் வந்துட்டா?
அப்படி பார்த்தாலும் மூணுலேருந்து நாலு மணி மூணு மூணு மணி நேரம் ஆயிரும் மேடம் எப்படினாலும் குறைஞ்சது.
ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணிக்கு போய் க்யூவில் நின்னீங்கன்னா ஒரு ஆறு மணி ஆறரைலேருந்து ஏ ஆறரை ஏழு மணிக்கு வெளியே வந்துடலாம்.
ஆ ஆ ஆ. ஆ.
ஏர்லி மார்னிங் வர்றது நல்லது தான்.
சரி, ஓகே ஓகே. அது ஆ சரி சரி, okay sir.
ம் Okay madam, fine madam.
சரி.
இப்போ ஒரு காலர் லைனில் வராங்க, அவங்க என்ன சொன்னாங்க சொல்லி கேட்போம்.
ஹலோ அண்ணா.
ஆ, வணக்கம் மேடம், எங்கேருந்து பேசுகிறீங்க மேடம்? உங்கள் பேர் என்ன மேடம்?
அண்ணா, நான் சென்னையிலேருந்து பேசுகிறேண்ணா. பேர் தமிழரசி.
சொல்லுங்கள் தமிழரசி மேடம், என்ன இன்ஃபர்மேஷன் வேணும் மேடம்?
ஆ இல்லை, நாங்கள் சாட்டர்டே ஆஃப்டர்நூன் வந்து கோவிலுக்கு வரோம்.
சரிங்க மேடம்.
அதுக்காக சரி, அந்த பள்ளியறை பூஜை பார்க்குறதுன்னா எத்தனை மணிக்குண்ணா அது உள்ள அலோவ் பண்ணுவாங்க? அதுக்கு ஏதாவது ப்ரொசீஜர் இருக்கா?
பள்ளியறை பூஜை வழக்கம் நீங்கள் நார்மலாக பொது ஃப்ரீ தர்ஷன் இல்லைன்னா நூறுரூவா கட்டணம். இந்த ரெண்டு வழியில் ஏதாவது ஒரு வழியில் போய் தரிசனத்துக்கு போகலாம். அதாவது நைட்டு எட்டரைலேருந்து எட்டே முக்கால் அளவில் பார்த்தீங்கன்னா நடை நடக்கும் தரிசனம் வந்து பள்ளியறை பூஜை நடக்கிறத ஆரம்பிக்குது. சரிங்களா?
ஓ சரி, ஓகே.
ஆமாம், நீங்கள் பொது க்யூவில் நீங்கள் நிற்கிறீங்கன்னா சனிக்கிழமைனா ஈவினிங்னா ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்கும் க்ரௌடு.
அப்போ எத்தனை மணிக்குண்ணா க்யூவில் நிற்கணும்? க்யூவில்.
ஒரு செவன் தேர்ட்டி போல் போங்க மேடம்.
ஆ சரி, ஓகேண்ணா.
செவன் செவன் ஃபிஃப்டீன்லேருந்து செவன் செவன் தேர்ட்டிக்கு போய் ரெண்டு தரிசனம் ஏதாவது ஒரு தரிசனம் எது அந்த டைமில் எது ஃப்ரீயாக இருக்கோ அதை பார்த்து போய் செக் பண்ணிட்டு உள்ளே போங்க, கரெக்டாக இருக்கும்.
சரி, ஓகே.
போய் இந்த மாதிரி பள்ளியறை பூஜை பார்க்கணும்னா வெயிட் பண்ண வைப்பாங்க, பார்த்துட்டு நீங்கள் கிளம்பி வரலாம். சரிங்களா?
ஆ, வணக்கம் சார்.
வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க சார்? உங்கள் பேர் நேம் என்ன சார்?
ஆ ஆ, தருமபுரியில பேசுகிறேன், மாதேஷ் பேர்.
சொல்லுங்கள் மோதே சார், என்ன தகவல் வேணும் சார்?
சார், இப்போ திருச்சியில் வந்து மடிப்பிச்சை எடுக்கணும்னா இது எப்போ எப்படி கேட்கலாங்க?
சொல்லி மடிப்பிச்சை எடுக்கிறீங்க சார், வேண்டி மடிப்பிச்சை போடுங்கன்னு சொல்லி வாயா மனமுருகி கேளுங்க யார்கிட்டனாலும் சரி. சரிங்களா?
ஆ ஆ சார்.
மடிப்பிச்சை போடுங்க அப்படின்ட்டு அவங்க ஒழு விழுக்கிற காணிக்கை எல்லாமே நீங்கள் ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறுபா எடுத்துகிட்டு போய் நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ சரிங்க சார்.
மிச்சம் நீங்கள் எடுத்து சா மடிப்பிச்சை எடுத்து நூற்றம்பது ரூபா இரநூறுபா மிச்சம் உள்ள காணிக்கை எல்லாமே உண்டியலில் செலுத்திட்டு, சரிங்களா?
ஆ சரிங்க சார். ஆ ஆ சரிங்க சார்.
உண்டியலில் செலுத்திட்டு சரி சுவா திருப்பி சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் அந்த காணிக்கையில சாப்பிடுங்க. சரிங்களா?
ஆ சரிங்க சார்.
ம் என்ன வேண்டுதோ நல்லபடியாக வேண்டுங்க, கண்டிப்பாக நிறைவேறும்.
சார், இல்லை இல்லை சார், ஃபஸ்ட்டு இல்லை சார், ஃபஸ்ட்டு கடலில் குளிச்சுட்டு நாளைக்கு குளிச்சுட்டு சாமி பார்த்துட்டு.
ஆமாம், இல்லை ஃபஸ்ட்டு நாழிக்கிணறுல போய் ஃபஸ்ட்டு நாழிக்கிணறுல குளிச்சிருங்க, அதுக்கப்புறம் கடலில் குளிச்சிருங்க.
ஆ ஆ சரிங்க சரிங்க சார்.
சரிங்களா? அதுக்கப்புறம் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காவி வேஷ்டி, ஆமாம் காவி வேஷ்டி வச்சுருந்தீங்கன்னா காவி வேஷ்டி கட்டிக்கோங்க.
ம் சாமி பா-
சரிங்களா? பச்சை கலர் வேஷ்டி இருந்துச்சுன்னா.
ஆ ஆ ஓகே ஓகே சார்.
அப்படி இல்லை நார்மலாக பேண்ட் பேண்ட்டோட வந்து பேண்ட்டோ இல்லை வே வேஷ்டி எது ரெண்டு இதில் ஏதாவது ஒன்று வந்து நின்று சண்முக கவசம்னு மனமுருகி நின்று கேளுங்க, மடிப்பிச்சை கேளுங்க.
ஆ சா இல்லை இல்லை சார், இப்போ சாமி பார்த்துட்டு வந்து மடிப்பு எடுக்கணுமா சார்? மடிப்பு எடுத்து சாமி பார்க்கணும் போகணுமா?
இல்லை இல்லை மடிப்பிச்சை எடுத்துட்டு தான் போய் சாமி தரிசனம் பண்ணணும்.
ஓ, மடிப்பு எடுத்து சாமி பார்க்க போகணுங்களா?
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார். மீண்டும் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நாளை காலை பத்து மணிக்கு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய கோட்டை சுந்தர்.